Hi friends, எல்லோருக்கும் வணக்கம். இன்னைக்கு வந்துட்டு mutton gravy வந்து எப்படி பண்ணுறது அப்படின்னு பார்க்கலாம். இது வந்து நான் ஷார்ட்ஸ் வீடியோவில் போட்டிருந்தேன். ஸோ நம்மளோட சப்ஸ்கிரைபர்ஸும் இன்ஸ்டாகிராம் ஃபாலோவர்ஸும் வந்து இது எப்படி பண்ணுறதுன்னு பண்ணி காமிக்க சொல்லியிருந்தாங்க. ஸோ அதனால் இன்னைக்கு வந்துட்டு அது எப்படி பண்ணுறதுன்னு நம்ம பார்க்கலாம். இப்போ பாருங்கள், மட்டன் கிரேவிக்கு வந்துட்டு எல்லாம் கட் பண்ணிட்டாங்க. வெங்காயம், தக்காளி, பச்சை மிளகா, அதுக்கப்புறம் மட்டன் கட் பண்ணி வச்சுருக்காங்க. அப்புறம் வந்துட்டு உருளைக்கிழங்கு வந்து தோல் சீவி தண்ணியில் போட்டுட்ருக்கோம். ஸோ ஃபஸ்ட்டு வந்து நம்ம மட்டன் செய்யறதுக்கு முன்னாடி இங்கே சாதம் வச்சிடலாம். மட்டனை வேக வச்சிடலாம். அதில் கொஞ்சம் மஞ்சத்தூள் ஆட் பண்ணிக்கலாம். ஒரு கால் டீஸ்பூன் மஞ்சத்தூள் ஆட் பண்ணுறேன். மிளகாத்தூளும் ஆட் பண்ணிக்கிறேன். ஒரு ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டும் ஆட் பண்ணிக்கலாம். ஸோ இதெல்லாம் எதுக்கு போடுறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வேக வைக்கும்போது இந்த மசாலாலாம் வந்துட்டு நம்ம மட்டனில் சேர்ந்து டேஸ்ட்டாக இருக்கும், அதுக்கு தான். அதோட கொஞ்சம் உப்பு ஆட் பண்ணிக்கலாம். அந்த உப்பு கொஞ்சம் சாரணுங்கிறதுக்காக. ரொம்ப உப்பு போட்டால் மட்டன் வேகாது அப்படின்னு சொல்லுவாங்க. அதுக்கப்புறமா வந்துட்டு தண்ணி, மட்டன்லேருந்தே தண்ணி வரும், அதனால வந்து கொஞ்சமாக ஊற்றிக்கலாம். ஏன்னா நம்ம கிரேவி பண்ண போகிறோம், அதனால குழம்புனா ப நம்ம வந்துட்டு தண்ணி நல்லா ஊற்றிக்கலாம். ஸோ போதும். நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு இதை ஃபஸ்ட்டு வந்துட்டு வேக வச்சு எடுத்துக்கலாம். ஒரு மூணு நா மூணு இல்லைன்னா நாலு விசில் வச்சு எடுத்துக்கலாம். உங்களோட இடத்துல கிடைக்கிற மட்டனுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் விசில் வச்சு எடுத்துக்கோங்க. இங்கே வந்து எங்களுக்கு கிடைக்கிற மட்டன் வந்து பார்த்தீங்கன்னா சீக்கிரமாக வெந்துடும். மட்டன் மூழ்கி இருக்குது தண்ணியில். இந்த மாதிரி இருந்தால் போதும், ஏன்னா அதுலேருந்தே தண்ணி வரும். ஸோ இப்போ வந்து இதை க்ளோஸ் பண்ணிடலாம். ஏன்னா பட்டை, லவங்கம், ஏலக்காய் இதை வந்து நான் ட்ரை ரோஸ்ட் பண்ணிக்கிறேன். அதோட தேவையான அளவு வரமிளகா, இதை ஃபஸ்ட்டு நல்லா ரோஸ்ட் பண்ணிக்கலாம். ஆக்சுவலாக கிரேவிக்கு வந்துட்டு நம்ம தேங்காய் அரைச்சி ஊற்றி கிரேவி செய்வோம் திக்னஸ்க்காக. அதுக்கு பதிலாக நம்ம இன்னைக்கு என்ன பண்ணணும் பண்ணுறோம்னு பார்த்தீங்கன்னா, கேஷ்யூ நட்ஸும் தக்காளியும் வந்து அரைச்சி போட போகிறோம். ஸோ அதனால் வந்துட்டு ஃபஸ்ட்டு வந்து கொஞ்சம் மிளகாயும் கேஷ்யூ நட்ஸும் அந்த ஸ்பைசஸும் வந்துட்டு நம்ம ட்ரை ரோஸ்ட் பண்ணிக்கிறோம்.
ஓகே, இப்போ கேஷ்யூ நட்ஸ் ஆட் பண்ணியாச்சு. ஸோ இது கொஞ்சம் கோல்டன் ப்ரௌன் வர வரைக்கும் ட்ரை ரோஸ்ட் பண்ணிக்கலாம். பாருங்கள், இப்போ ரோஸ்ட் பண்ணியாச்சு. இப்போ நம்ம இந்த ஆறுனதுக்கப்புறமா அரைச்சிக்கலாம். இப்போ மட்டன் பார்த்தீங்கன்னா நாலு விசில் வந்துருச்சு. இதை வந்து நம்ம எடுத்து இங்கே வச்சிடலாம். ஆறுனதுக்கப்புறம் ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம ரோஸ்ட் பண்ணி வச்சுருந்த இந்த கேஷ்யூ நட்ஸும் வரமிளகாயும் வந்து ஆறிடுச்சு. அரைச்சிக்கலாம். இப்போ இதில் தக்காளி ஆட் பண்ணிக்கலாம். ஸோ சாதம் வந்துருச்சு, வடிச்சுக்கலாம். இப்போ பாருங்கள், இந்த tomato and cashew nut paste வந்து அரைச்சாச்சு. ஸோ இது இருக்கட்டும். நம்ம வந்து இப்போ மட்டன் எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். ஆ சூப்பர். எண்ணெயே ஊற்றல பாருங்கள் எப்படி இருக்குன்ட்டு. ஆனால் எண்ணெய் இறங்கி மட்டன் வெந்திருந்துச்சுன்னா ஓகே. அப்படி வேகலை அப்படின்னா நம்ம இந்த உருளைக்கிழங்கு வந்து இதில் ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணி ஒரு ரெண்டு சவுண்ட் வச்சுக்கலாம். ஸோ மட்டன் வந்து பார்த்தீங்கன்னா ஆக்சுவலாக இன்னும் கொஞ்சம் வேகணும். ஸோ நம்ம இப்போ என்ன பண்ணலாம்னு பார்த்தீங்கன்னா, இந்த உருளைக்கிழங்கு வச்சுருந்தோம்ல, அதை இப்போ ஆட் பண்ணி இன்னும் ஒரு ரெண்டு மூணு சவுண்ட் வேக வச்சிடலாம். ஸோ அப்போ உருளைக்கிழங்கு வந்து குழையாது. இதை ஒரு ரெண்டு மூணு சவுண்ட் நம்ம வச்சிடலாம். இது வேகிறதுக்குள்ளே நம்ம வெங்காயத்தை தாளிச்சு விட்டுடலாம். இங்கே தாளிக்கிறதுக்கு ஃபஸ்ட்டு பேனை சூடு பண்ணி கொஞ்சம் ஆலிவ் ஆயில் ஆட் பண்ணிக்கலாம். மட்டன்லேயே வந்து ஆயில் வரும், அதனால் கொஞ்சமாக ஆட் பண்ணால் போதும். வெங்காயம் வதக்கிறதுக்கு மட்டும். இப்போ லீவ்ஸ் ஆட் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் பெப்பர்கார்ன்ஸ் ஆட் பண்ணிக்கலாம். மிளகு, அதுக்கப்புறம் ரெண்டு சோம்பு ஆட் பண்ணிக்கிறேன். நம்ம பச்சை மிளகாய் ஆட் பண்ணிக்கலாம். அதோட நம்ம கட் பண்ணி வச்சிருந்த வெங்காயத்தையும் ஆட் பண்ணிக்கலாம். ப்ரிஷிதா வந்து மிக்ஸ் பண்ணுறாளாமா ஆனியனை.
ரிஷிக்குட்டி, what are you doing?
I'm mixing it for you.
Is it? Thank you. Ginger garlic paste வந்துட்டு ஆல்ரெடி ஆட் பண்ணிட்டோம். ஸோ அதனால் நம்ம எதுவுமே இதில் ஆட் பண்ண தேவையில்லை. மட் மட்டன்லேயே வந்துட்டு மஞ்சத்தூள் போட்டோம், இருந்தாலும் இதில் கொஞ்சம் போடுறேன் நான். வெங்காயம் வந்து நல்லா வதங்கினா டேஸ்ட் வந்து நல்லாயிருக்கும். நல்லா வதங்குறதுக்கு கொஞ்சம் உப்பு ஆட் பண்ணிக்கலாம். எனக்கு வந்து கல்லுப்பு ஆட் பண்ணுறதுக்கு ரொம்ப பிடிக்கும். ஸோ அதுதான் நல்லதுன்னு சொல்லுவாங்க. இப்போ நம்ம அரைச்சி வச்சிருந்தா அந்த கேஷ்யூநட் டொமேட்டோ பேஸ்ட்டு இதில் ஆட் பண்ணிக்கலாம். தண்ணி ஆட் பண்ணி மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ பாருங்க, அந்த டொமேட்டோ பேஸ்ட் போட்டோம்ல, அதில் வந்து கொஞ்சம் மசாலாஸ் ஆட் பண்ணணும். நம்ம ஆல்ரெடி வந்துட்டு வரமிளகா வந்து வறுத்து அரைச்சிருக்கோம். இப்போ வந்து நம்ம காஷ்மீரி சில்லி பவுடர் கொஞ்சம் ஆட் பண்ணிக்கலாம் கலருக்காக. இது வந்து காரம் இருக்காது, கலருக்காக தான். ஸோ அதனால வந்து ஒரு ஒன் டேபிள் ஸ்பூன் வந்து நான் இதில் ஆட் பண்ணியிருக்கேன். அடுத்தது வந்துட்டு திக்னஸ்க்காக கொரியாண்டர் பவுடர் ஆட் பண்ணுறோம். ஸோ அது ஒரு டேபிள் ஸ்பூன் ஆட் பண்ணிக்கலாம். அப்போ தான் வந்து கிரேவி கொஞ்சம் கிடைக்கும் நமக்கு. அதுக்கப்புறம் ஜீரகத்தூள் ஒரு டீஸ்பூன் ஆட் பண்ணிக்கிறேன். ஸோ இது எல்லாத்தையும் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இதெல்லாம் வந்து பச்சை வாசம் போகிற அளவுக்கு நல்லா கொதிக்கட்டும். ஸோ அடுத்து வந்து நம்ம மட்டன் இங்கே வெந்துடுச்சு. ஒரு மூணு சவுண்ட் வந்தோடனே திருப்பி ஆஃப் பண்ணி வச்சிருக்கேன் மட்டனும் உருளைக்கிழங்கும். ஸோ நம்ம வந்து இதை எடுத்து இதை ஆட் பண்ணோம்னா முடிஞ்சுது. இன்னைக்கு ஆக்சுவலாக எங்ககிட்ட வந்து கருவேப்பிலையும் கிடையாது, கொத்தமல்லியும் கிடையாது. அதனால வந்துட்டு நீங்கள் கருவேப்பிலை இருந்ததுன்னா இந்த வெங்காயம் தாளிக்கும் போது கருவேப்பிலையும் ஆட் பண்ணிக்கோங்க. லாஸ்ட்ல வந்து கொத்தமல்லி தூவி கார்னிஷ் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி நம்ம பேரலாக குக் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா, இப்போ நான் வந்துட்டு அந்த மசாலாலாம் போட்டு பச்சை வாசம் போகட்டும்னு சொன்னேன்ல, தண்ணி எதுவும் ஆட் பண்ணல பாருங்க எப்படி இருக்குன்னு கெட்டியா. ஏன்னா நம்ம வந்து மட்டன் வேக வச்சதை வந்து அப்படியே இதில் ஆட் பண்ண போகிறோம். ஸோ அதனால நான் வந்துட்டு தண்ணி எதுவும் ஊற்றாம இந்த மாதிரி வச்சிருக்கேன். ஸோ இப்போ வாங்க நம்ம மட்டனை வந்துட்டு ஓப்பன் பண்ணிடலாம். உருளைக்கிழங்கும் மட்டனும் வந்துட்டு எப்படி இருக்கு? Wow, super.
ஆ பஞ்சு பஞ்சா வெந்துருச்சு பாருங்க. ஓகே, இப்போ வந்து நம்ம இதை இந்த மசாலா பண்ணியிருக்கோம்ல, அதில் வந்து நம்ம ஆட் பண்ணிடலாம். அப்படியே தண்ணியோட ஆட் பண்ணிடலாம். இப்போ இந்த மட்டன் வந்து நல்லா ஒரு கொதி கொதிச்ச உடனேயும் ஆஃப் பண்ணிடலாம். உப்பு கொஞ்சம் பத்தலை, அதனால் ஆட் பண்ணிக்கிறேன். இப்போ வந்து இதை ஆஃப் பண்ணி சர்வ் பண்ணிடலாம். இந்த சூப்பரான மட்டன் கிரேவியை நீங்களும் செஞ்சு பாருங்கள். மறுபடியும் இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் மீட் பண்ணுவோம். Thank you, bye.